Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் paneer butter masala and naan recipe இந்த ரெண்டுமே ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து நல்லா உப்பி வர்றதுக்கும் பட்டர் மசாலா கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கிறதுக்கும் நான் ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கிறதுக்கும் டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது நான் ரெசிபி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அரை கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிவிட்டு 1/4 table spoon baking soda, baking powder வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட்டு, தூள் உப்பு இருக்குல்ல, அது வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது நல்லா பபிள்ஸ் வரும், அதுதான் நல்லா மிக்ஸ் ஆகிட்டுன்னு அர்த்தம். அப்புறம் 2 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. மைதா சேர்த்துட்டு நல்லா இது கூடவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போக நமக்கு 100 ml தண்ணி மட்டும் தேவைப்படும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தெளிச்சுட்டு இது கூட பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா ஸ்டிக்கியாக இருக்கணும் மாவு. பிசைஞ்சிட்டு 100 ml அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இது மழை சமயம்னால கொஞ்சம் உறைஞ்சி போயிருக்கு, வேறு நெய் அந்த மாதிரிலாம் எதுவும் நினச்சிடாதீங்க, ஆயில் தான் இது போல் இருக்குது. இதை வந்து நல்லா மேலே மாவு மேலே வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுடணும். விட்டுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம இந்த மாவை வந்து ஊற வச்சு எடுக்க போகிறோம். அப்போ தான் நம்ம நான் வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு இது கூட அண்டிப்பருப்பும் ஒரு 4-5 சேர்த்துக்கணும். இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம், அதுக்காக அண்டிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். இது கூட 2 சைஸ் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பல்லாரி, பெரிய வெங்காயம் சொல்லுவாங்கள்ல அது 1, 2 பச்சை மிளகாய், ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை. இன்றைக்கி கசகசா இல்லை, அதனால் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் போல் இந்த பெரிய வெங்காயத்தில் உள்ள கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு கை அளவுக்கு, அதாவது ஒரு 10 இலை புதினா மட்டும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை ஆற வச்சுட்டு அரைச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி அதை ஆற விட்டுட்டு பன்னீர் வந்து 100 கிராம் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து உங்களுக்கு தேவைப்படுற ஸ்லைஸில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. இது சூடு ஆறிடுச்சு. இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அதே கடாயிலே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்த்து நல்லா பட்டர் உருகுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட இந்த ஆயிலில் நம்ம இது கூடவே மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 3 மசாலாஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரே அளவு. 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், வத்தல் பொடி, கரம் மசாலா மூணுமே ஒரே டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா இந்த பேஸ்ட்டு கூட வதக்கி எடுத்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஹனி கூட நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். சில பேர் வீட்டில் சுகர் சேர்த்துக்க மாட்டிங்கல்ல, அவங்க ஹனி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஹாட் வாட்டரில் பன்னீரை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து உப்பு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அண்டிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். 5 நிமிஷத்துக்கு ஒருக்க கை விட்டு கலந்துட்டு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது போல் நல்லா கொதி வரணும். அப்போனா தான் பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா பன்னீர்லாம் வெந்து வரும். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டரை வந்து இது போல் குட்டி குட்டியாக எல்லா பக்கமும் ஒரு குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா பட்டர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும்போது நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து கஸ்தூரி மேட்டி இல்லை, அதாவது வெந்தயக்கீரை இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சையாக கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை காய வச்சு கஸ்தூரி மேட்டி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே இல்லாதவங்க மல்லி இலை அப்படி இல்லைனா புதினா ஏதாச்சும் ஒன்று கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா ஏடு உள்ள பால், பால் மேலே ஆடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஆடை இருக்கிற பாலை வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா க்ரீமியான பட்டர் பன்னீர் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே ஸ்ட்ரக்சரோட திக்காக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆறுனதுக்கப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு ஹாட் வாட்டர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சுருந்த மாவை எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து குழைவாக சூப்பராக நல்லா மாவு ஊறி இருக்கும். இதை வந்து லைட்டாக மட்டும் ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இது போல் எடுத்திங்கனாவே நல்ல பபிள், நம்ம பபிள்ஸ் மாதிரி வரும். புரோட்டாக்கெலாம் மாவு பிசைவோம் இல்லையா, அது போல் நல்லா சூப்பராக இருக்கும் மாவு. இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து புரோட்டாக்கு பிசைகிறோன்னு சொன்னால் இதே போதும். நம்ம நான் திரட்ட போகிறதுனால கொஞ்சமாக மாவு எடுத்து இது மேலே தூவி விட்டுட்டு இது போல் டேப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து உருண்டை போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லா திக்காக இருக்கணும், அதனால் கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்துக்கோங்க. நம்ம 2 கப் மாவுக்கு மொத்தமாக 8 நான் 8 உருண்டைகள் கிடச்சிருக்கு. உங்களுக்கு வந்து நிறையா தேவைப்படும் நான் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க மாவு சேர்க்கும்போது. இது போல் காய் கட் பண்ணுற போர்டு அப்படி இல்லைன்னா சப்பாத்தி கட்டை வச்சுருப்பீங்கள்ல, அதில் இது போல் நல்லா பெருசாக நீட்டாக வாக்கில் நீங்கள் தேய்ச்சிட்டு உங்களுக்கு வந்து டெக்கரேஷனுக்காக நான் இன்றைக்கி எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட மல்லி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எள்ளு மட்டும் சேர்த்துட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப சுவையாகவே இருக்கும். மணமும் எள்ளு சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக சேர்த்துருக்கேன். நான் வந்து இந்த அளவுக்கு திக்காக தேய்ச்சிக்கணும், ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. சப்பாத்திக்கு தேய்ச்ச மாதிரி திக்காக இருந்தால் தான் அது உள்ளே வந்து 2-3 லேயர் வந்து நமக்கு பிச்சு சாப்பிடும்போது வரும். அப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக வைக்கும்போது நீங்கள் வந்து நல்லா உப்பியும் வரும் உங்களுக்கு நான். அப்புறமா ஆயில் எதுவும் அப்ளை பண்ணாமல் நீங்கள் இது போல் இது பண்ணிங்க, வெறும் ட்ரையாகவே நீங்கள் தேய்ச்சதை வச்சு மட்டுமே இது போல் போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா உங்களுக்கு உப்பி கிடைக்கும். நான் ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவும் இருக்கும். நான் வந்து நீங்கள் ஆயில் ஊற்றி பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது வந்து பெரியவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஆயில் ஊற்றி கொடுங்க. வீட்டில் மற்றபடி நீங்கள் குழந்தைங்க நீங்கள் எல்லாருமே ஆயில் ஊற்றாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கல்லே இல்லாமல், நம்ம வந்து சுடுற கல்லே இல்லாமல் இது போல் நம்ம வீட்டில் இரும்பு கல் தான் இருக்குதுன்னு சொன்னால் ஆயில் எதுவும் ஊற்றாமல் நீங்கள் திருப்பி திருப்பி மட்டும் விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக இது போல் கோல்டன் ப்ரௌன் ஆகி வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியான naan recipe and paneer butter masala உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த நான் ரெசிபி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம், தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து ஆயில் சேர்த்து பண்ணது, இது வந்து ஆயில் சேர்த்துக்காமல் பண்ணது. ரெண்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல பார்க்கும்போதே. இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது வந்து ரொம்ப ஈரமாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆயில் ஊற்றுறது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால இது வந்து பெரியவங்க விருப்பப்பட மாட்டாங்க. அதனால் பெரியவங்களுக்கு ஆயில் ஊற்றி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.